இது ஆடு மற்றும் மாடுகள் கன்று ஈன்ற பின் வரும் நஞ்சுக்கொடி. இதை கிராமப்புறங்களில் இளங்குடி என்னும் சொல்லுவாங்க. அதனால் வர கன்றுகளை பாதுகாத்து வந்த அந்த பை, அதனை மற்ற நாய்கள் காட்டு விலங்குகள் உட்கொண்டால் பாதிப்பு வரும். மண்ணில் புதைச்சாலும் மண்ணுயிர்கள் பாதிக்கும். ஆகையால் இன்று மழை தரும் மரங்கள் என அழைக்கும் ஆக்சிஜனை அதிக அளவில் வெளியிடக்கூடிய ஆலமரம், அரச மரம், பலா, அத்தி, வெம்பாலை போன்ற மரங்களில் நம் முன்னோர்கள் கட்டி விடுவாங்க. காரணம், இந்த உறுப்பு இயற்கையாக சிதைவுறும் போது வரும் நச்சுக்காற்றை அந்த மரங்களே காற்று வெளியில் பரவி மாசு ஏற்படாமல் உட்கிரகித்து நச்சுத்தன்மையை போக்கிடும். இந்த அறிவியலை இந்த அறிவியல் காரணங்களை நேரடியாக நம் தலைமுறைக்கு கடத்த தவறியதாலேயே இன்று பல நண்பர்கள் அதை கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க.